Tamil வணக்கம். இப்பொழுது சூடேறிக் கொண்டிருக்கின்ற மத்திய கிழக்கு பிராந்திய முக்கிய செய்திகள் என்ன? இஸ்லாமிய சகோதர அமைப்பு மூன்று நாடுகளில் பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவினால் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. ஜோர்டான், எகிப்து, லிபியா ஆகிய மூன்று நாடுகளிலும் இவர்கள் செயற்பட முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். அதேவேளை அமெரிக்காவில் இவர்களுக்கு இருக்கின்ற பெருந்தொகையான சொத்து முடக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் இழைத்த தவறு என்ன? முதலாவது, ஹமாஸ் அமைப்பிற்கு இவர்கள் மறைமுகமாகவும் நேரடியாகவும் தீவிரமான ஆதரவை வழங்கி வருகின்றார்கள். இது முதலாவது குற்றச்சாட்டு. இவர்களுடைய கடும்போக்கு வாதத்தை ஏற்க முடியாது என்பது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இவர்கள் இனிமேல் தீவிரவாத நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதற்காக இந்த தடை வருவதாக அறிவித்திருக்கின்றது. இந்த அமைப்பு 1920ஆம் ஆண்டு எகிப்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கடும்போக்குவாத அமைப்பு என்று கூறப்படுகின்றது. இவர்கள் இஸ்லாமிய அரசொன்றை அமைக்க முயற்சி எடுத்தார்கள் என்று கூறப்படுகின்றது. 2012ஆம் ஆண்டு இவர்களுடைய கொள்கையை எகிப்து மக்கள் ஏற்றுக்கொண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் இவர்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார். ஆனால் ஒரு வருட காலம்தான் ஆட்சியில் இருக்க முடிந்தது. மறுபடியும் கலவரங்கள் ஏற்பட இராணுவம் இப்போதைய அதிபர் அப்துல் பேட் அல் ஜசியின் தலைமையில் சதி புரட்சி ஒன்றை செய்து அதிகாரத்தை கைப்பற்றி இவர்களுடைய ஜனாதிபதியும் சிறை கொட்டடியிலேயே மரணித்தும் போனது பழைய துயரமான சம்பவங்களாகும். இந்த அமைப்பினருக்கு எகிப்திலே இப்பொழுது சொல்லொணா துயரங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல அமெரிக்காவினுடைய இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. இந்த அறிவிப்பினுடைய நோக்கம் அடுத்த கட்டமாக அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் தடை வருமோ அவைகளை வெட்டுகின்ற வேலைகளின் ஓர் அங்கமா இது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இவர்களினுடைய அமெரிக்க சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் இவர்களுடைய முக்கிய பிரதிநிதிகள் அமெரிக்காவிற்கு பயணிக்க முடியாத சூழ்நிலை வரும் என்றும் கூறப்படுகின்றது. இவர்கள் ஜோர்டானில் ஆக்சன் ஃப்ரண்ட் ஜோர்டான் என்று புதிய பெயரில் இயங்கினார்கள். சென்ற ஆண்டு அதுவும் தடை செய்யப்பட்டது கவனிக்கத்தக்கது. கிரீன்லாந்து தொடர்பாக முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் எடுக்கும் என்று அமெரிக்காவினுடைய வடதுருவ பிராந்தியத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற தாமஸ் டான்சனுடைய பேட்டி US டுடேயில் வெளியாகி இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், இது ஒரு மெயில் ட்ரெயின் போல பல விடயங்களை சந்தித்து செல்லுகின்றது. அதாவது மெயில் ட்ரெயின் எல்லா ஸ்டேஷன்களிலும் நின்று தபால் பொதிகளை சேகரித்து கொடுத்தபடியே செல்கின்ற பொழுது காலதாமதமாகத்தான் போக வேண்டிய இடத்தை சென்றடையும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அதை விரும்பவில்லை. அவருடைய ஆட்சி காலம் மேலும் 3 ஆண்டுகளே இருக்கின்றது. ஆகவே இது ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக மாற்ற வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு எல்லா ஸ்டேஷன்களிலும் நின்று எல்லோருக்கும் விளக்கம் கொடுக்காமல் இலக்கை தொட்டு விடுங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே சில மாதங்கள் ஆகலாம், அதுபோல வருடங்களும் ஆகலாம் கிரீன்லாந்தை முழுமையாக கையகப்படுத்துவதற்கு என்று கூறியிருக்கின்றார். முன்னர் ஆர்டிக் பகுதிக்கு பொறுப்பாக இருந்த இவர் இப்பொழுது மறுபடியும் இந்த பதவிக்கு வந்திருக்கின்றார். ஆனால் முன்னைய கருத்துக்களை இப்பொழுது கூறவில்லை. இந்த பிராந்தியம் வர்த்தகம் தொழில்துறைகளையும் வளர்க்கும் நோக்கம் கொண்டதாக இருக்கும் என்றும் வேலை திட்டம் மேலதிகமாக சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்றார்கள். இன்று அமெரிக்க அதிபர் JD வான்ஸை டென்மார்க்கினுடைய தூதுக்குழுவின் சார்பில் லாஸ் லோக்க ராஸ்முசன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டென்மார்க், விவியன் மோட்ஸ்பெல்ட் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிரீன்லாந்து இவர்கள் JD வான்ஸுடன் சந்தித்து பேசுகின்றார்கள். அதேவேளை அமெரிக்கா மேலும் பல திட்டங்களை வைத்திருந்ததாகவும் கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்கிடமிருந்து பிரிந்து செல்வதாக இருந்தால் ஒரு ஆளுக்கு தலா $10,000 இல்லையேல் $1,00,000 வரை ஒவ்வொருவருடைய வாக்குச்சீட்டுக்கும் விலை பேசப்பட்டதாக ஓர் உரையாடல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. பேச்சுவார்த்தை மூலம் ஒரு தீர்வு வரலாம், ஆனால் முழுமையான கைப்பற்றல் என்பதற்கு காலம் எடுக்கும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்க ராணுவம் ஏற்கனவே அங்கே இருக்கின்ற காரணத்தினால் இந்த பிராந்தியத்தை கட்டுப்படுத்துவதற்கு ராணுவத்தை இறக்க வேண்டிய தேவை இல்லை. அமெரிக்க ராணுவம் இறங்கினால் டென்மார்க் ராணுவம் சுடும் என்றதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. ஏனென்றால் கிரீன்லாந்தை அமெரிக்காவினுடைய ராணுவம் முழுமையாக பயன்படுத்துவதற்கான ஒப்பந்தம் இருக்கின்றது. ஆகவே அமெரிக்காவை பொறுத்த வரையில் அது அல்ல பிரச்சனை. முன்னர் பல முகாம்களை வைத்திருந்த அமெரிக்கா செலவு கூட என்று பல முகாம்களை இழுத்து மூடி இப்பொழுது ஒரே ஒரு அமெரிக்க முகாம் மட்டும்தான் கிரீன்லாந்தில் இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய ராணுவம் அங்கேதான் இருக்கின்றது. எனவே அமெரிக்கா கிரீன்லாந்துக்கு படையெடுக்கும் என்பது ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு. ஏனென்றால் அமெரிக்கா அங்குதான் இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் ஈரானில் இருக்கின்ற மக்கள் இணையம் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருப்பதனால் அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் ஏலன் மஸ்க் தன்னுடைய ஸ்டார் லிங்கை ஈரானிய மக்களுக்கு இலவசமாக திறந்து விட்டிருக்கின்றார் என்று அமெரிக்காவில் இருந்து வரும் ப்ளூம்பெர்க் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. நடைபெறும் சம்பவங்களை வெளியில் வரவிடாமல் ஈரானிய அரசு தடுப்பதனால் மக்கள் இதை பயன்படுத்தி அங்கு நடைபெறும் அவலங்களை உலக அரங்கிற்கு கொண்டு வருவதற்காக இந்த ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏலன் மாஸ்கை கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக இந்த வேலை ஆரம்பித்திருக்கின்றது. அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் சேட்டலைட்டில் இருந்து இணைய தொடர்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே ஈரானில் இருந்து கை தொலைபேசிகள் மூலமாக நேரடியாக தொடர்பை ஏற்படுத்தி அதை செயற்பட வைக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டங்களில் இதுவரை 2571 பேர் மரணமடைந்திருப்பதாக ஈரானினுடைய மனித உரிமை குழு அமெரிக்காவிலிருந்து தெரிவித்திருக்கின்றது.
வெனிசுலா நாட்டில் என்ன நடைபெறுகின்றது? வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ பதவியிலிருந்து தூக்கப்பட்டதன் பின்னதாக இப்பொழுது புதிதாக வந்திருக்கின்ற தற்காலிக அதிபர் டெல்சி ரொட்ரிகோவினுடைய சிறப்பு பிரதிநிதி ஜோர்ஜ் ரொட்ரிகோ தகவல் தருகின்ற பொழுது ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தவர்களில் 400 சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் பலர் விடுதலை செய்யப்படுவார்கள் என்றும் விடுதலை செய்யப்பட்டவர்களில் 4 அமெரிக்க பிரஜைகளும் இடம்பெறுகின்றார்கள். இந்த நிலையில் இப்பொழுது அமெரிக்காவில் சென்று குடியேறி இருக்கின்ற முன்னாள் ஈரானிய மன்னர் ஜாவினுடைய மகன் ரீசா பஹ்லவி அமெரிக்காவினுடைய சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவுடன் இரகசியமாக சந்திப்பொன்றை நடத்தியதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக இவருடன் டொனால்ட் ட்ரம்ப் பேசுவதற்கு மறுத்திருந்தார். ஆனால் இப்பொழுது அவருடைய சிறப்பு பிரதிநிதி பேசியிருக்கின்றார். எதை பேசினார்கள் என்ற தகவல் வெளிவரவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் CBS தொலைக்காட்சிக்கு இது தொடர்பாக கடைசியாக வழங்கியிருக்கின்ற பேட்டியிலே ஈரானில் இறுதி இலக்கு தம்முடைய வெற்றி தான் என்று கூறுகின்றார். வெற்றி தமக்கு பிடிக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இப்போது ஈரானில் நடப்பது தனக்கு அறவே பிடிக்கவில்லை என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொல்லப்படுவதை தன்னால் ஏற்க முடியாதென்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஈரானுக்கான உதவிகள் வருவதாக நேற்றே அவர் குறிப்பிட்டிருந்தார். அதனுடைய பொருள் என்ன என்பதை அவர் விண்டுரைக்கவில்லை. ஆனால் ஈரானில் ஆர்ப்பாட்டக்காரர்களை கைது செய்து அளவுக்கு அதிகமாக தூக்கில் போடுவார்களாக இருந்தால் அமெரிக்கா தாக்குதலை நடத்தும் என்றும் அவர் நேற்று முன்தினம் எச்சரித்திருந்தார். என்ன நடைபெறப் போகின்றது? விவகாரம் சூடாகத்தான் இருக்கின்றது. அதேவேளை ஈரானும் அத்தனை எதிர்ப்புகளையும் சந்திப்பதற்கு தன்னளவில் தயாராகி கொண்டுதான் இருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குமாக இருந்தால் பெரும்போர் ஒன்றுக்கு ஈரான் தயாராக இருக்கின்றது. இதுதான் இதுவரையான கள நிலவரமாக இருக்கின்றது. இதில் மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஓ ஏறுதுங்க ஏறுதுங்க பட்டமே, மாறுதுங்க மாறுதுங்க காலமே.